ஹலோ மக்களே, நான் உங்கள் சுரேகா. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடை தோசை. இந்த அடை தோசை வந்து எங்கள் ஊர் பக்கம் ரொம்ப special. அடை தோசைக்கு அவியல் வச்சு சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி அடை தோசை மட்டும்தான் போடுறேன். அவியல் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், இன்னொரு வீடியோவில் நான் எடுத்து போடுறேன். அடை தோசைக்கு ஃபஸ்ட்டு பட்டாணி பருப்பு வந்து 2 கப் எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 கப் பச்சரிசி எடுத்துக்கிறேன். பட்டாணி பருப்பையும் பச்சரிசியையும் ஒரே ரேஷியோவில் எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. பருப்பு ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க, அரிசியை கம்மியாக எடுத்துக்கோங்க. பட்டாணி பருப்பும் அரிசியும் மட்டும் சேர்த்து அரைச்சிங்கன்னா தோசை கொஞ்சம் அட்டை அட்டையாக இருக்கும். பஞ்சு போல் வரதுக்காக நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த இதில் பட்டாணி பருப்பு வந்து கொஞ்சம் கேஸ்ட்ரிக்கு, அதனால் பூண்டு போடுதோம். பூண்டு வந்து மணமாகவும் இருக்கும், வாய்வு தொல்லையும் குறைக்கும். அதனால் இது ரெண்டையும் இவ்வளோத்தையும் தனியாக பருப்பு அரிசியை தனியாக ஊற வச்சுக்கோங்க. இன்னொரு கிண்ணத்தில் தனியாக உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, மிளகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் நீங்கள் அரிசி எவ்வளோ எடுக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றி மாற்றி அளவுகள் கூட குறைச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க அரிசிக்கு ஏற்ற மாதிரி நான் இந்த பொருள் எல்லாமே எடுத்திருக்கேன். மிளகு, காஞ்ச மிளகா, இஞ்சி மூணுமே காரங்கிறதுனால உரப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இதை தனியாக ஒரு டப்பாவில் ஊற வைக்கணும். அரிசியை தனியாக எடுத்து அதை ஒரு 2-3 தடவை கழுவி, நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அரிசி முங்குற தண்ணி ஊற்றாமல் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அரைக்கணும். மிளகாவை நேரத்திலே ஊற வைக்காமல் அந்த ஸ்பாட்டில் போட்டு அரைச்சா ஒரு மாதிரி திரு திரியாக இருக்கும். அதனால் நான் மொதவே ஒரு 2 மணி நேரம் அரிசி பருப்பு ஊறுற நேரமே மிளகாவையும் தனியாக ஊற வச்சுட்டேன். நான் இது ஒரு 4 மணிக்கெலாம் எடுத்து ஊற வச்சுட்டு 8 மணிக்கு தோசைக்கு அரைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணேன். இது நீங்களே உங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் கூட இது ஊறுனா போதும். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம தனியாக ஊற வச்சுருந்தோம்ல அரிசியும் பருப்பும், அதை மட்டும் தனியாக அரைச்சிக்கோங்க. அரிசி ஊற வச்ச தண்ணியை கூட நீங்கள் வேஸ்ட்டுன்னு தூர ஊற்றிக்கலாம். ஒரு செடி இருந்ததுன்னா செடிக்குள்ளே ஊற்றுறது அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் அந்த நம்ம காஞ்ச மிளகா அதெல்லாம் ஊற வச்சோம்ல அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ நான் அரிசி பருப்பு மட்டும் அரைச்சி எடுத்து ஒரு கப்பில் ஊற்றிக்கிறேன். அதே மிக்சி ஜாரில் நல்ல விளக்கமாக ஒரு துண்டு இஞ்சி நறுக்கி போட்டிருக்கேன்.
நம்ம பச்சை காஞ்ச மிளகா, வெந்தயம், மிளகு எல்லாம் ஊற வச்சோம்ல, அந்த தண்ணியை அப்படியே சேர்த்து இதில் ஊற்றிடணும். குறைஞ்ச தண்ணியில் ஊற வச்சா போதும். பெருங்காயம் நல்லா நிறையவே பெருங்காயம் போட்டுக்கோங்க. இது கூடயே நான் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி ஏற்கனவே அரைச்ச அந்த அரிசி மாவு பேஸ்ட்டோடு ஊற்றிட்டேன். இதில் ஏற்கனவே உருவி வச்ச முருங்கைக்கீரை, தேங்காவை பல்லு பல்லாக நறுக்கிக்கோங்க. பெரிய வெங்காயம் இருந்ததுன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. இல்லை பொடி வெங்காயம் நீங்கள் உள்ளி நறுக்கி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இது கூடயே கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கு பிறகு லேசாக ஊற்றாமல் கொஞ்சம் கனமாக ஊற்றி ரெண்டு பக்கமும் முருவ வந்ததுக்கு பிறகு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you மக்களே. எல்லோரும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.